ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலுக்கான அறிவிப்பு இந்த வார இறுதிக்குள்ள வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக, பாஜக இரண்டு கட்சிகளுமே தங்களோட கூட்டணி பத்தின இறுதியான முடிவை அறிவிக்காம இருக்காங்க. இன்னொரு பக்கம் திமுக இந்த ரேஸ்ல முதலாவதாக கூட்டணி பேச்சுவார்த்தைகளை முடிச்சு தொகுதி பங்கீட்லையும் கையெழுத்திட்டு இருக்காங்க. வேட்பாளர் நேர்காணலும் இப்ப நடந்துட்டு இருக்கு. சொல்லப்போனா மக்களவை தேர்தலுக்கான வேலைகளை ரொம்ப முன்னாடியே திமுக தொடங்கிட்டாங்க. கடந்த தேர்தல் போலவே இந்த தேர்தலையும் ஐயுஎம்எல்க்கு ராமநாதபுரம் தொகுதியையும், கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதியையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அது போலவே திமுக கூட்டணியில நாகை, திருப்பூர் ஆகிய இரண்டு தொகுதிகளில் இந்திய கம்யூனிஸ்ட் போட்டியிடுவாங்க அப்படின்ற செய்தியும் வெளிவந்திருக்கு. அதே போல சிபிஎம் கட்சிக்கு திண்டுக்கல், மதுரை ஆகிய இரண்டு தொகுதிகளை திமுக தலைமை ஒதுக்கியிருக்கு. அதுக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுறது கடந்த தேர்தலில் ஒதுக்கிய அதே தொகுதிகளை ஒதுக்காம சில தொகுதிகள்ல திமுக கேட்டு வாங்குறதாகவும் சில தொகுதிகளை விட்டு கொடுக்க இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. குறிப்பா பெண் நிறுவனம் மூலம் சர்வே எடுக்கப்பட்டு சிட்டிங் எம்பிகளோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்கு, மக்கள் கிட்ட அவங்களோட செல்வாக்கு என்னவா இருக்கு, எந்த தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு அதிகம், எந்த தொகுதிகளில் திமுகக்கு டேஞ்சரஸாக இருக்க போகுது அப்படின்னு எல்லாமே சர்வே எடுக்கப்பட்டு இறுதியான தகவல்கள் தலைமையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த தகவலை கருத்தில் கொண்டே திமுக போட்டியிடும் தொகுதிகள் வேட்பாளர் குறித்து முடிவு எடுக்க போறதாகவும் சொல்லப்படுது. அந்த அடிப்படையில கடந்த தேர்தலில் வெற்றி பெற்று இப்ப சிட்டிங் எம்பியா இருக்க சிலருக்கு இந்த முறை வாய்ப்பளிக்க வேண்டாம் அப்படின்னு தலைமை முடிவெடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக நேரடியாக இருபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடுறதா சொல்லப்படுது. மதிமுகவுக்கு கடந்த தேர்தலில் காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த திருச்சி ஒதுக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை போட்டியிட்ட சில தொகுதிகள் அவர்களுக்கு ஒதுக்கப்படும், ஆனா சில தொகுதிகளில் மாற்றம் இருக்க போறதாகவும் சொல்லப்படுது. உதாரணத்துக்கு இந்த முறை மயிலாடுதுறை போன்ற தொகுதிகள் காங்கிரஸ் பக்கம் போக வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்படி ஒதுக்கும் பட்சத்துல மயிலாடுதுறையில திருநாவுக்கரசு போட்டியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே போல கடந்த முறை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கி இருந்த சில தொகுதிகள்ல உதாரணத்துக்கு கரூர், பெரம்பலூர், தேனி போன்ற தொகுதிகள்ல திமுக நேரடியா போட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா திமுக எம்பிகள் யாரெல்லாம் டேஞ்சரஸ் லிஸ்ட்ல இருக்காங்க, யாருக்கெல்லாம் மீண்டும் போட்டியிட வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு பார்க்கும்போது Cuddalore M P T R V S Ramesh, Dindigul M P Veluchamy, Mayiladuthurai M P Ramalingam, Tirunelveli M P Gnana Thiraviyam இவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லப்படுது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குற நிலையில இன்னும் தேர்தல் களத்துல என்னெல்லாம் அதிரடியாக நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.